இதில் கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டேன். அப்போ தான் உப்பு பிடிக்கும் காயிலெல்லாம். ஓகேவா? இதில் பூசணிக்காய், பச்சை மிளகாய் 2 பிச்சு போட்டிருக்கேன். கத்திரிக்காய், சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, வாழைக்காய் எல்லாமே போட்டிருக்கேன். அது முருங்கைக்காய் எல்லாம் போட்டிருக்கு. சரியா? இப்போ ஒரு மூடி தேங்காய், 2 ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய் போட்டு இதை கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். ஓகேவா? காயோட. இப்போ இந்த காய்கறிலாம் பாதி வேக தான் வேகணும். முழுசாக ரொம்ப குழைய வேக விடக்கூடாது. அதை எடுத்துட்டேன். வேக வச்சு தண்ணியை வச்சு நான் ரசம் பண்ணிவிடுவேன். ஓகேவா? சத்து பூரா வேஸ்ட் ஆகாது. அடுப்பில் வாணலி வச்சு இந்த அவியலுக்கு தாளிப்பெல்லாம் கிடையாது, காயை போட்டுக்கிறோம். அப்புறம் இந்த காய் இதை தனியாக வேக வச்சுட்டு அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், பச்சை மிளகாய், இந்த விழுதையும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இதை வேக வச்ச தண்ணியை தேவையான அளவு ஊற்றிக்கணும். கொஞ்சம் தான் ஊற்றணும், நிறையா ஊற்றிடக்கூடாது. ஊற்றி கிளறி விட்டு 2 திருப்பு திருப்பி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டுடணும். விட்டுட்டு இறக்கிட்டா AVIAL READY. சில பேர் தயிர் விடுவாங்க, சில பேர் விட மாட்டாங்க. நான் கொஞ்சோண்டு தயிர் விட்டு கலந்து விட்டுருவேன். இது தாளிப்பெல்லாம் கிடையாது, வெறுமே தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது தான். சரியா? நல்லா 2 ஸ்பூன் ஊற்றிடுங்க, போதும்.